வணக்கம். இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் தலமலை தாளவாடி கோடிபுரம் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷன் வந்திருக்கோம். ஹரிமூர்த்தி ரெசார்ட் போன வியாழக்கிழமை பண்ணி கொடுத்தோம் உங்களுக்கு ஒரு போர்வெல் 500 அடிக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போர் ஆழம் 350 அடி, 80 அடியில் தண்ணி வந்திருக்கு. 95 அடி கீழே பைப் இறங்கலை, மோட்டார் பைப் எதுவுமே இல்லை. போர்டர்ஸ் வந்திருக்கு. 2.25 இன்ச் டெலிவரி. தண்ணி ஆனால் நல்ல ஈல்டு இருக்குது. பார்டர்ஸ் ஃபுல்லாக வந்திருக்கு. போட்டு ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் இருக்குது. தண்ணி வந்து ஒரு 5 அடி தூரத்தில் 2.25 விழுந்துட்டுருக்கு. இது வந்து 3000 what BLDC pump alter நம்ம பண்ணது. இது வந்து பார்த்தீங்கன்னா பம்ப் 3 ஸ்டேஜாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நேற்று ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணோம். உடனே இன்றைக்கி டெஸ்டிங் அங்கேயே ஓட்டிகிட்டு எடுத்துகிட்டு வந்து நல்ல ப்ரெஷர். ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 லிட்டர் வரைக்கும் தண்ணி எதிர்பார்க்கலாம் குறையாமல். ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் ஒரு 5 அடி தூரத்தில் ஒரு 5 HP open well motor என்ன தண்ணி கொடுக்குமோ அந்த ப்ரெஷர் கொடுக்கும் இந்த மோட்டார் தண்ணி. பைப் லென்த் 180 அடி கேட்டிருந்தாங்க. 350 180 இருக்குன்னா போதும், தண்ணி அதுக்கு கீழே ஈல்டு இல்லை அப்படின்ட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா போர்டர்ஸ் மாட்டிருச்சு. 95 அடியில் மோட்டார் நிற்கிது. தண்ணியோட மட்டம் 50 அடியில் நிற்கிது. அந்த ஒரு 45 அடி தண்ணி கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருக்கு இப்போ ஒரு 10 நிமிஷமாக. டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் நம்ம வண்டி நிற்கிற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இனிமேல் தான் ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு. டைம் இப்போ வந்து 11 ஆக போகுது. சோலார் ஃபென்ஸ் யானைக்காக போட்டிருக்கோங்க. யானை வர ஏரியா லாஸ்ட் வீக் போட்டு கொடுத்தது நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்கு அந்த மோட்டாருமே. இது ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஸ்விம்மிங் பூலுக்கு வந்து நம்ம 900 what BLDC last week போட்டது வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணி எடுத்து கொடுக்கணும். இதை முடிச்சுட்டு தான் அதை எடுத்து கொடுக்க போகிறோம். தண்ணி எப்படி வருது ஃபிட் பண்ணி முடிச்சுட்டுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பைப்பை கட் பண்ணியாச்சு. 93 அடியில் நிப்பாட்டியிருக்கிறேன் இப்போது. ஏன்னா எக்ஸ்ட்ரா அந்த பைப்பெல்லாம் கட் பண்ணி தண்ணியும் வடியில் அதுக்கு கீழே பார்டர்ஸ் இறக்க முடியல. நல்லா ஒரு 5 அடி தோட்டத்தில் தண்ணி நல்லா ப்ரெஷராக போய் விழுந்துட்டுருக்கு. பம்பு நம்ம ஆல்ட்ரு பண்ணதான் நம்ம ஷாப்பில் எஸ்எஸ் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா ஹை ப்ரெஷர் ஒரே லெவலில் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 3 ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்ளை பண்ணுற அளவுக்கு ப்ரெஷர் வந்து நல்லா அருமையாக இருக்குது. ஓப்பன் வெல்ல வரதை விட அதிகமாக ஓப்பன் வந்து 1500 வாட்ஸில் வரதை விட டபுள் மடங்கு 40,000 லிட்டர் எதிர்பார்க்கலாம் ஒரு மணி நேரத்துக்கு. ஹை ப்ரெஷரில் இருக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. காங்கிரீட் போட்டுட்டு பேனல் மேலே ஏற்றணும்னா 9 ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு மோட்டார். இப்போது 10 ஆம்ஸ் RPM வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 3600 700 போகுது. 4000 RPM வரைக்கும் அந்த மோட்டார் எதிர்பார்க்கலாம். ஹை பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் 4:15 டைமு. நமக்கு மோட்டார் ஏற்றி இறக்கெல்லாம் ரிஸ்க் ஆகிடுச்சு. பைப் லைன் கொடுத்து இங்கேருந்து ஒரு 1800 அடி டிஸ்டன்ஸு அந்த ரெசார்ட் அங்கே இருக்குது. ஹரிமூர்த்தி ரெசார்ட்டு. அந்த வாழை வாழைக்காடு இருக்குது. அதுக்கு வந்துட்டு ஆலமரம் அந்த இடத்துல இருக்குது ரிசார்ட்டு, வெள்ளை கலரில் தெரியும். இப்படி ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அந்த பக்கம் போயிட்டுருக்கு. தண்ணி வந்து 2 இன்ச் இருக்குது. அங்கே போய்ட்டு ஸ்விம்மிங் பூலில் இதுவுமே கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் விவசாயத்துக்கு யூஸ் பண்ண போகிறாங்க. லைட்னிங் அரெஸ்ட் இந்த இடத்துல ஃபிட் பண்ணியிருக்கோம். இவங்க வந்து யானை வராமல், யானை பண்ணி வராமல் சோலார் ஃபென்ஸ் ஆல்ரெடி போட்டிருக்காங்க. ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சு. 2.5 அடி ஆழம் குழி தோண்டி இருக்கு. ரொம்ப லூஸான மண். மோட்டார் 3000 what BLDC ACDC ரெண்டு ஓட்டலாம். 860 மீட்ரு நம்ம ஆல்டர் பண்ண பம்ப் இது. வாட்டர் 40,000 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் குறையாமல். மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. 324 வோல்ட் வந்துட்டுருக்கு. RPM 3500, 6.6 ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. வாட்ஸ் 2100. கரண்ட்டு ப்ளஸ் சோலார் ரெண்டுத்துக்குமே சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்தாச்சு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் தான் போட்டு கொடுத்துருக்கோம். டைம் வந்து 4:30 ஆக போகுது. ஸ்விம்மிங் பூல் ஃபுல்லாகவே ஃபில் ஆகிடுச்சு. இது 1,00,000 லிட்டர் கெப்பாசிட்டி. காலையிலேருந்து நம்ம போன வாரம் போட்டு கொடுத்த போர்வெல் இது 3000 what BLDC. இது வந்து பார்த்தீங்கன்னா 160 மீட்டர் ஹெட்டு. இது வந்து இன்றைக்கி போட்டது 1800 அடி டிஸ்டன்ஸில் 4:30 மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் 2.25 டெலிவரி நல்லா அருமையாகவே வந்துக்கிட்டு இருக்கு. 63mm. வெயில் டைமாக இருந்துச்சு, 11 12 மணிக்கெலாம் போட்டோம்னா நல்லா 1.5 அடி 2 அடிக்கு நல்லா ஹை ப்ரெஷரில் வந்து ஊற்றிட்டுருக்கு. பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே ப்ரெஷர் கொடுத்துட்ருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 900 what BLDC வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சேஞ்ச் ஓவர் பண்ணி இந்த தொட்டிக்குள்ளே போட போகிறோம். 900 what open well motor போட்டு இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து அழுக்காயிடுச்சு அப்படின்னா தண்ணி ஷிஃப்ட் பண்ணுறதுக்காக இந்த செட்டப். ஏன்னா இதில் மோட்டார் வயர்லாம் போட்டால் சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒரு கேட் வால் வச்சு பைப் லைன் மூலிமா இந்த தொட்டி கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து இப்போ சொட்டு நீருக்கு வெளியே வயலுக்கு பாசுற மாதிரி போட்டு தர போகிறோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். வயர் மட்டும் அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க நமக்கு. மீதி எல்லாமே பைப்பு, கயிறு, மற்ற பேனல் ஸ்ட்ரக்சர் எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வயர் மட்டும் அவங்க பெனோலக்ஸ் வயர் கொடுத்துருக்காங்க, அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். 4 ஸ்கொயர் mm வயர். அது மற்றது வயரை தவிர மற்ற என்னவோ அதுக்கு மொத்தமான ரேட் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். Panel, structure, motor, rope, labour, lightning arrest, இந்த செட்டப் எல்லாமே வந்து சேர்ந்து டிஸ்கிரிப்ஷனில் ரேட் வரும். Okay, bye.